Hello all, welcome back to TN Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஆல், டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்குள்ளார வந்துருவீங்க. ஸோ இதில் COGNIZANT ஜூனியர் டேட்டா அனலிஸ்ட்க்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து அக்ராஸ் இந்தியாவில் இருக்குது. இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கிடையாது, ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணணும். நிறைய ஸ்டேட்ஸில் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் detailed eligibility criteria, application process, எப்படி step by step process apply பண்ணுறது எல்லாமே கவர் ஆயிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்ஸ் இருக்குது. ஸோ COGNIZANT பற்றி வந்து ப்ரீஃபாக இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கம்பெனி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது ரொம்ப ஃபெமிலியரான கம்பெனி தான். ஸோ இதை பற்றி நீங்கள் எந்த ஒரு வரியும் இல்லாமல் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஜாப் செக்யூரிட்டி 100% இருக்கும். சேலரி 29,160 per month கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கு. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அடிஷனல் அட்வான்டேஜ் தான். இதுக்குன்னு ஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. அண்ட் உங்களுக்கு வைஃபை அலவன்ஸ் கொடுப்பாங்க, ஃப்ரீ லேப்டாப்பும் கொடுப்பாங்க. அண்ட் எல்லா டிகிரியுமே எலிஜிபிள் தான். இன்கேஸ் நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி 6 மந்த்க்கு அப்புறம் கூட நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கேட்டுக்கலாம். அப்போ இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. அண்ட் லாஸ்ட் டேட் வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணல. எந்த அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. அண்ட் மறக்காமல் நம்ம பேஜ் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வரும். அண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒன் டேக்கு ஒன் தான் வரும். பட் வெப்சைட் இன்ஸ்டாகிராமில் அப்படி கிடையாது. நிறைய ஜாப் அப்ளிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே வந்து 100% லெஜிட் ஜாப் தான். டேரக்ட் வெப்சைட்லேருந்து தான் நான் வந்து லிங்க் ப்ரொவைட் பண்ணுறேன். உலகத்தில் எந்த இடத்துல வந்து வேகன்சிஸ் இருக்குதோ அது எல்லாமே டேரக்ட் லிங்க் தான் இருக்குது. ஸோ எதுவுமே வந்து பெய்ட் ப்ரொமோஷனோ அண்ட் உங்களுக்கு அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி எந்த ஜாபுமே கிடையாது. ஸோ எல்லாமே Free jobs தான். நோட்டீஸ் பார்த்தரலாம். Name of the organisation Cognizant தான். Post name junior data analyst and pan India recruitment, private sector தான். வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. So application process already start பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ்க்கு மேலே இருக்கும் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி. பட் இன்னுமே வேகன்சிஸ் நிறையா இருக்குது. ஒன்ஸ் வேகன்சிஸ் முடிஞ்சோன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடும். பட் இன்னுமே ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே டிலே பண்ணாமல் அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் இது வந்து டே ஷிஃப்ட் மட்டும் தான். So roles and responsibilities for junior data analyst கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ், டீம் இனிஷியேட்டிவ்ஸ் அண்ட் வந்து கொலாபரேட்டிவ் ஸ்கில்ல இருக்கணும்னு சொல்லிட்டு டைம் ஷீட் சப்மிஷன் இது எல்லாமே வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அண்ட் பிரேக்குக்கு அதுக்கப்புறம் ஒர்க்கிங் டைமும் ரெண்டுத்துக்குமே வந்து ப்ராப்பராக ஸ்கெடியூல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணணும். எல்லா இன்ஸ்டியூஷன்லையும் சொல்கிறது தான். பட் இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. அதை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. Name of the post and number of வேகன்சிஸில் வந்து வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. ஜூனியர் டேட்டா அனலிஸ்ட்டுக்கு பே ஸ்கேல் 2300லேருந்து 3800 per month அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. Eligibility criteria for junior data analyst பார்த்தீங்கன்னா graduate, post graduate, doctorate degree in life science, pharmacy, medical science, registered nurse சொல்லிட்டு சயின்ஸ் ஓரியன்டாக கேட்டிருக்காங்க. அண்ட் நீங்கள் எனி கிராஜுவேட்டடாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இன்டர்வியூ கிராக் பண்ணுற அளவுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும். பேட்ச் 2019லேருந்து 2024 வரைக்கும் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். freshers and experience candidate ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். 2018க்கு உள்ளவங்கலாம் வந்து கிடையாது. அண்ட் நாலேஜ் வந்து ஸ்பெசிஃபிக்காக 3 ஸ்கில்ஸ் கொடுத்துருக்காங்க. Pharma clinical process, clinical site management, clinical data management. இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது என்னடா ஒன்றுமே புரியலை, நம்ம எப்படிடா செலக்ட் ஆகும்னு யோசிக்காம நீங்கள் வந்து க்ரோமில் வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணிவிட்டு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு ஒரு ஐடியாலஜி மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்டர்வியூவும் க்ராக் பண்ணிடலாம். அண்ட் ஏஜ் லிமிட் 18 இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாரும் எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ரெஸ்யூமே, அதுக்கப்புறம் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களை ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு அசஸ்மெண்ட்டும் இருக்கும், ரிட்டன் டெஸ்ட்டும் இருக்கும். அண்ட் எல்லாமே வந்து 100% வந்து ஆன்லைனில் தான் இருக்கும். ரெக்ரூட்மெண்ட் செலெக்ஷன் ப்ராசஸ் மட்டும் வந்து ஃபைனலாக ஜாயினிங் ப்ராசஸ் மட்டும் ஆஃபீஸில் போயிருக்கும். அண்ட் இதோட டேட் அண்ட் டைம் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிடுவாங்க நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம். அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு சொல்லிட்டு கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கும் 1 ரூபி கூட சார்ஜ் பண்ணல. வெப்சைட்டில் ஸ்கேம் அலர்ட் இருக்குது, அது செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து குயிக்கர், நாக்ரி, லிங்க்டின் இது மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட் பார்ட்டிஸ் நிறைய பேர் உள்ளே வந்து இதுமாரி செலக்ட் ஆகிட்டீங்க, அப்ளை பண்ணிட்டீங்க, நாங்கள் இன்டர்வியூ மாரி ஜஸ்ட் ஏதாவது கண் துடைப்புக்காக கண்டக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட மணி வந்து வாங்குறதுக்கு பார்ப்பாங்க. அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம வெப்சைட்டில் கொடுக்குற டேரக்ட் லிங்க் மட்டும் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அதுதான் 100% சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து இந்த 6 ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். காக்னிஷன்ட்டோட கெரியர் வெப்சைட் இருக்குது, அதில் நிறைய ஜாப் இருக்குது. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக நான் கொடுத்துருக்கிறது டேரக்ட் லிங்க். லாஸ்ட் டேட் வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணல. ஸோ டைம் இருக்கே நம்ம பண்ணிக்கலாம்னு விட்டுறாதீங்க, எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணலாம். ஸோ மறக்காமல் வெப்சைட் எல்லாத்தையும் செக் பண்ணி இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பார்ட் டைம்னு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ரெஸ்யூமே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க மெயிலில். அதுக்கப்புறம் நம்ம டீம்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ வெப்சைட் கீழே வந்துட்டிங்கன்னா அந்த கிளிக் here button இருக்கும்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் வெப்சைட்குள்ளே வந்தோடனே 30 செகண்ட்ஸ் ரன் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பட்டன் வந்து அப்பியர் ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ careers.cognizant.com இந்த அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார வந்தாச்சு. எடுத்த உடனே அப்ளை now button இருக்குது. Post name junior data analyst, இதுதான் ஜாப் நம்பர். ட்ராவல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ ஒரு இடத்துல பர்டிகுலராக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். Job category technology and engineering, location Pune. And இது போஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 26, கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது. ஃபுல் டைம் ஜாப் தான், இன்னுமே ஓப்பனில் இருக்குது. நிறைய வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நிறைய போஸ்ட் இருக்குது டீம் லீடில். அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், பிஸ்னஸ் அண்ட் கஸ்டமர்ஸ், அது பற்றி roles and responsibility, coding, CDM, projects and process, knowledge management and இது எல்லாமே வந்து நீங்கள் ரைட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஸ்கில்ஸ் தான் இருக்குது. COGNIZANT கம்பெனி பற்றி ஒரு இன்ட்ரோ மாரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அபவுட்டர்ஸ், அதுக்கப்புறம் டைவர்சிட்டி அண்ட் இன்க்ளூஷன் எல்லாமே கொடுத்துட்டு ஃபைனலாக டிஸ்க்ளைமரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிவிட்டு இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அப்ளை now button மட்டும் பாப்பப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்ளை now கொடுத்துருங்க இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா. ஸோ அகெயின் வந்து போர்ட்டலுக்கு ரீடைரக்ட் ஆகி இதுவுமே அஃபிஷியல் வெப்சைட் தான். இதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு வந்து அந்த நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐ கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சைன்இன் பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நியூ யூஸராக இருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்படி உங்கள்கிட்ட ஆல்ரெடி லாகின் ஐடி பாஸ்வேர்டு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. நான் நியூ யூசர் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பார்க்கணும். உங்களோட யூசர் நேம் செலக்ட் பண்ணிவிட்டு பாஸ்வேர்ட் 2 டைம்ஸ், அதுக்கப்புறம் இமெயில் அட்ரஸ் 2 வாட்டி கொடுத்துட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அப்ளை now பட்டனுக்குள்ளார போய் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அதில் உங்கள் first name, last name, email address, contact number, address, அதுக்கப்புறம் நோட்டீஸ் பீரியடில் இருக்கீங்களா, freshers, எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்டா, இல்லை உங்களோட ப்ராப்பரான ரெஸ்யூமே ரீசன்ட் மாடலில் உள்ளதை அட்டாச் பண்ணுங்கள். நீங்கள் கேன்வாலே நிறையா ஃபார்மேட் இருக்குது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கேளுங்க. நான் லிங்க் சஜஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கோடிங் வேறு ஏதாவது ஸ்கில்ஸ் பற்றி அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தேவை, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, எந்த இதை பார்த்தா நமக்கு வந்து கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஜென்யூனான ஒரு வீடியோவாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன், லிங்க் ஷேர் பண்ணுறேன். எதுவுமே பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜ் ஸ்கில் மாதிரி தான் வந்து இது இருக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி எல்லா பிளாட்ஃபார்மையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.